ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறேன் தலைக்கு. அது வந்து ஆயிலுக்கு வந்து என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து அழுவாந்தைய, இது வந்து கருவேப்பில்லை, இது வந்து செம்பருத்தி பூவு, இது வந்து கிழாநெல்லி, இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது வந்து செம்பருத்தி இலை, இது வந்து கத்தாய் ஜெல்லு, இது வந்து வெந்தயம். இது எல்லாமே இப்போது உரப்ப அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் நான் எண்ணெய் எப்படி காய்ச்சுறேன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையெல்லாம் எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கினேன். இங்கே பாருங்கள், எல்லாமே இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கினேன். இது வந்து வெந்தயம், திரும்பவும் எண்ணெயில் போட்டால் வெந்தயம் ரொம்ப நல்லது. அதனால் வெந்தயம், கருஞ்சீரகம், வந்து கத்தாய் ஜெல்லு. இப்போ வந்து காய்ச்சத்துக்காக கடாய் வச்சுட்டேன். நீங்கள் இரும்பு கடாய் இருந்தால் இரும்பு கடாயில் காய்ச்சினா ரொம்ப யாருக்கு ஹெல்த்தாக இருக்கும், இரும்பு சத்து. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் காய்ச்சத்துக்காக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து சூடு ஏறட்டும். சூடு ஏறின பிறகு நம்ம ஒன்று ஒன்று சேர்த்து காய்ச்சலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு ஐட்டமாக போட்டு நம்ம எண்ணெய் காய்ச்சிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஜெல்லு போட்டுக்கலாம். இது வந்து சூடில் வந்து அப்படியே நுர மேலே வரும், நம்ம பார்த்து பண்ணணும். இப்போ வந்து கருஞ்சீரகம், வெந்தயம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கேஸ் வந்து சிம்மில் வைக்கலாம், ஆயில் ரொம்ப ஹீட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இலைங்கெல்லாம் அரைச்சி வச்சுருக்குல்ல, அது வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம நைஸாக அரைச்சின்னு தலைக்கும் பேக் போட்டுக்கலாம். வாரத்தில் ஒன் டைம் வந்து நம்ம தலைக்கு போட்டோம்னா தலை வந்து நல்லா ஷைனிங்காக, ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும், இந்த வெந்தயம்லாம் இருக்கிறதுனால ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். இந்த வந்து நரமுடி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். எனக்கு வந்து நான் வந்து ரிசல்ட்டு பார்த்துருக்கேன், எனக்கு போட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நீங்களும் இந்த மாதிரி பேக் வாரத்தில் ஒரு டைம் பேக் நைஸாக இதை வந்து நைஸ் பண்ணி பேக் போட்டோம்னா தலைக்கு வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்குது. இப்போ வந்து அரைச்சி வச்ச தழையை உங்களை வந்து ஆயிலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போடும்போது வந்து நுரை வந்து அப்படியே மேலே வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த ஆயிலை வந்து நீங்கள் காய்ச்சணும். அதுவே நல்லா பாயில் ஆகிட்டு அந்த நுரை வந்து அப்படியே கம்மியாயிடும், அடங்கிடும். இதை அப்படியே சிம்மில் வச்சு விடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பபுள்ஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கீழே அடங்கிடுச்சு பாருங்கள். அது வந்து நல்லா காய காய வந்து நிறைய கம்மியாயிடும். இங்கே பாருங்கள், இப்போவே அந்த கலரில் வந்துருக்குதுன்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அது அந்த சாரமெல்லாம் அதில் இறங்கணும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து காய்ச்சி ஆச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணின்னு இதை வந்து அப்படியே ஆற விட்டுடலாம் ஒன் டே ஃபுல்லாக. அப்புறம் நம்ம வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வைக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வடிகட்டும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த கலரில் வந்துருக்குதுன்னு. இப்போ வந்து இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த கலரில் வந்து இந்த தேங்காய் ஆயில் வந்து இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி காய்ச்சி நம்ம வச்சுக்கணும்னா 6 மந்த்துக்கு அப்படி யூஸ் பண்ணிக்கணும்னா கரெக்டாக வரும். நான் வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ, என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காய்ச்சி வச்சுன்னு நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மசாஜ் பண்ணின்னு குளிச்சோம்னா கருப்பாக நல்லா ஷைனிங்காக வரும்.